காலி செய்து விட்டு பணம் காட்டிவிட்டு வெளியில் வருகின்ற ஒரு சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது. அது அரசு கவனத்திற்கு நாங்கள் தெரிவிக்க தயாராகி கொண்டிருக்கிறோம். நான் நாளைக்கு திருவாரூர் போகிறேன், அதுக்கப்புறம் ஈரோடு போகிறேன், இப்படி ஒவ்வொரு மாவட்டமாக கூப்பிட்டுருக்காங்க. எங்களை ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வாங்க வாங்கன்னு அழைத்திருக்கிறார்கள். அதனால அந்த சட்டங்கள் இரண்டு சட்டத்தை பிரிக்க வேண்டும். அந்த பதினேழு மூலமாக குளிக்கின்ற கல்லுக்கு வந்து அந்த சட்டத்தை தனியாக ஏற்கனவே இருந்தது போல அந்த அந்த பையனை அந்த அவதாரத்தை குறைக்க வேண்டும். கள்ளசாராயம் விற்பனை செய்கின்றவன் மது பாட்டில் விற்பனை செய்கிறவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தண்டனை கரெக்டான தண்டனை, அது இன்னும் நடவடிக்கை சரியாக இருக்கிறது என நான் கவர்மெண்டை பாராட்டுகிறேன், அதை நான் வரவேற்கிறேன். அதனால் தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக இந்த பதினேழு இறக்கின்ற பனை தொழில்களை காப்பாற்ற வேண்டும். விருதுநகர்லேருந்து வந்திருக்காங்க, தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. ஏன்னா நைட்டில் தூங்க விடுவோம், தூக்கி அடிச்சுக்கிட்டே ஃபோன் அடிச்சுக்கிட்டே தலைவராக தலைவர்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது அரசு கவனத்துக்கு சென்று கண்டிப்பாக அரசு நிறைவேற்றி தர வேண்டும். அந்த பதினீர் இருக்கின்ற பனை தொழிலாளர்களை அந்த பதினீர் கேஸை போடுகின்ற நேரத்திலே அவரால் அந்த வாழ்வாதாரத்தை அமைக்கக்கூடிய அளவிலே இருக்கின்ற அந்த ஃபைன் அந்த ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் போட்டாங்க தாங்குவாங்க. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போச்சுன்னா நோயில் செத்து போயிடுவாங்க, இறந்து போயிடுவாங்க, குடும்பம் நடத்தவே முடியாது. பனை தொழிலாளர்களும் எல்லாருமே இழுத்து மூடிட்டு போயிடுவாங்க. ஏற்கனவே பத்து கோடி பனை மரம் ஐந்து கோடி பனை மரம் ஆகிவிட்டது. மறுபடியும் பனையை வளர்க்க வேண்டும் என்பதற்காக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பிறந்தநாளை முன்னிட்டு தமிழகத்திலே பதினாறு மாவட்டத்தில் இருக்கின்ற கடற்கரை ஒரு ஒரே நாள் ஒரு கோடி பனை மரத்தை நான் வந்து நட்டேன். ஒரே நாளில் ஒரே நாளில் ஆயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மாணவர்கள் என்எஸ்எஸ் மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். அம்மா கீதா ஜீவன் நட்டார்கள். அங்கே காயல் பணத்திலே அருமையான அனிதா ராதாசன் நட்டார்கள். அங்கே கண்ணப்பன் அவர்கள் வந்து ராமநாதபுரத்திலே ஒரு பதினஞ்சு லட்சம் விதையை நட்டு ஒன்பது அமைச்சர்கள் அந்த பனை விதையை நட்டு பணம் வளர்க்க வேண்டும், பணம் வளர்க்க வேண்டும். அது கடற்கரை ஓரமாக பனையை நட்டு விட்டோம் என்றால் கடல் அரிப்பை தடுக்கும் என்ற நல்ல எண்ணத்தில் அந்த பணியை நாங்கள் செய்துட்டு இருக்கோம், வளர்ச்சிட்டு இருக்கோம்.
அந்த இது எப்படி?
அதனால இந்த பனை தொழிலாளரை இந்த அரசு காப்பாற்ற வேண்டும். தமிழக முதல் முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கவனத்தை நாங்கள் கொண்டு சென்று இந்த பனை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. நாலு மாதம் சீசன். இந்த நாலு மாதம் பனை ஏறி பனை ஏறி அந்த வருமானத்தை வைத்து வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும். கருப்பட்டி உற்பத்தி பண்ணணும். கருப்பட்டி வேணும் நம்ம மக்களுக்கு. எல்லா ரோட்டெல்லாம் கருப்பட்டி கடை நிறைய வந்துருச்சு. அவங்களுக்கு கருப்பட்டி கேட்குறாங்க, கருப்பட்டி சப்ளை பண்ண முடியல. எல்லாரையும் பிடிச்சி கேஸ் போட்டு ஜெயிலுக்கு அனுப்பிட்டோம்னா அவன் பனை தொழில் செய்வதற்கு ஆள் இருக்க மாட்டாள் என்பதை நேரத்தை கவனத்துக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அப்ப மெயினா
அந்த சட்டம் போட்ட சட்டத்தை பற்றி எங்களுக்கு பனை தொழிலாளருக்கு சட்டத்தை மாற்றி கொடுக்கணும், அந்த ஃபைனை குறைச்சி கொடுக்கணும்.
இது போக பனை தொழிலாளர்களுடைய இது மறுபடியும் அவங்க பழைய நிலைக்கு வர்றதுக்கு நீங்க வேற எதுவும் திட்டங்கள் எதுவும்?
நாங்கள் வந்து ஏற்கனவே எப்படி மீனவர்களுக்கு வந்து அவங்க வந்து மழை காலங்களிலே மீனவர்களுக்கு மீன் பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு அரசு உதவி செய்து கொண்டிருக்கிறது. அதே போல் தமிழ்நாட்டில் இருக்க தமிழ்நாட்டில் இருக்கின்ற பனை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் ஐந்து மாதங்களுக்கு தமிழக அரசு இந்த தொழில் இல்லாத காலத்தில் அதே போல மீனவர்களுக்கு உதவி செய்கின்றது போல இந்த பனை தொழிலாளருக்கு அரசு செய்ய வேண்டும். இதை கண்டிப்பாக முதல்வருடைய கவனத்துக்கு நான் கொண்டு செல்ல தயாராக இருக்கிறேன்.
தேர்தலில் வந்து நாங்கள் ஆதரவு கொடுத்துருக்கோம். அந்த திமுக, ஆமாம் திமுக ஆமாம் போகிறோம்.
நீங்க பிரச்சாரத்துக்கு போறீங்களா?
வர வெள்ளிக்கிழமை அங்கே இருக்கிறேன். அவர் ஆதரவு கொடுத்திருக்கிறோம். உண்மையாகவே அதிகமான ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் தெரியும், அது நினைக்கிறேன், எல்லாருக்கும் தெரியும். அந்த வெற்றியோடு நாங்களும் பகிர்ந்து கொள்வதற்காக ஈரோடு வெள்ளிக்கிழமை போகிறேன். நாங்களும் ஆதரவு தமிழ் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறோம்.